நீ என்னடி சொல்லாம கொள்ளாம வந்து உக்காந்துக்கிற? சண்டையா? நீ உன் மாமியாரை கட்சியா, உன் மாமியார் உன்னை கட்சிதா?
நீ ஏம்மா கேட்க மாட்ட? உனக்கு கிண்டலு. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சா ராத்திரி 11 மணி ஆகுது தூங்குறதுக்கு. நிம்மதியா தூங்கி நிதானமா குளிச்சு இஷ்டப்பட்டதை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. பல பேர் வீட்டில் வார கடைசியில் அடுப்பை கூட பற்ற வைக்கிறது இல்லை. எனக்கு மட்டும் வாழ்க்கை ஏன் தான் இப்படி வாய்ச்சுதோ?
நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு. குழந்தைங்க வளர்ந்துச்சுன்னா நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும்.
ம், எப்படி நடக்கும்? என் வீட்டுக்காருக்கு ஹோட்டல் சோறே ஆகாது. என் மாமியார் துரும்ப கூட கிள்ளி போட மாட்டாங்க. பத்தாததுக்கு சொந்தக்காரங்கன்ட்டு வந்துட்டு ஒருத்தி பிரியாணி செய்யின்வா, ஒருத்தி கறி குழம்பு செய்யின்வா, குழந்தைங்க பாஸ்தா செய்யணும். ஆனால் எவளும் கிச்சனை கூட வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்க உடம்புனவோ பூவில் செஞ்ச மாதிரியும் என் உடம்புனவோ இரும்புல செஞ்ச மாதிரியும் என்னை இஷ்டத்துக்கு வேலை வாங்கிப்பாங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படிம்மா, எல்லாம் சரியாயிடும். நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்னம்மா கவலை? ஏந்து வா, நான் சாமாங்குது தேய்.